கெஸ்ஸிங்ஸ் என்னங்கிறத பார்த்துருவோம். ஆறு ஒம்பது இருபத்தஞ்சுக்கான காருண்யா ட்ரா நம்பர் எழுநூற்றி இருபத்தி ரெண்டுக்கான கெஸ்ஸிங் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட்டாக கொடுத்த கெஸ்ஸிங்கும் வந்த ரிசல்ட் என்னங்கிறத பார்த்துருவோம். லாஸ்ட்டாக நம்ம கொடுத்த கெஸ்ஸிங்ஸ் பார்த்திங்கன்னா நாலு ஒம்பது இருபத்தஞ்சு காருண்யா ப்ளஸ் ட்ரா நம்பர் ஐநூற்றி எண்பத்தி எட்டுக்கு கொடுத்த கெஸ்ஸிங்ஸ் தான். அதுக்கு வந்த ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி ஆறு எட்நூற்றி இருபத்தி ஒம்பது. கமெண்ட் பண்ணுறவங்க லாஸ்ட்டில் நான் அந்த கெஸ்ஸிங்ஸை முடிச்சுட்டு எல்லாருக்கும் ஆன்சர் பண்ணுறேன். ஸோ கமெண்ட் பண்ணுங்கள், ஃபைனலாக நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு என்ன கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்த்துருவோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி இருபத்தி ஒம்போதில் நம்ம கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஏழு நாலு ஆல் போர்டில் கொடுத்துருந்தோம். இந்த எட்டு ஒம்பது ஏழு பவர் ரெண்டு நம்ம வந்து ஏழுன்னு போர்டில் கொடுத்துட்டோம். இதுக்காக பார்க்கையில் நமக்கு எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டுங்கிற ஒரு நம்பர் கொடுத்துருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வச்சு மேபி போட்டிருந்தா ஒரு ஃபுல் வின்னிங் எடுத்திருக்கோம். அப்படி யாரும் போட்டு ப்ளே பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்த்துக்கள். எழுபத்தி ஒம்பது தொண்ணூற்றி எட்டுன்னு கொடுத்துட்டோம். எண்பத்தி ஒம்பது, அதாவது வந்து நம்பர் வந்து திரும்பி கொடுத்ததால் திரும்பி ரிசல்ட்டில் வந்துருச்சு. இல்லைன்னா வந்து ஏபிஎஸ்சி பிசியில் ஏசியில் ஒரு நம்பர் வந்து நமக்கு கிடச்சிருந்துருக்கும். ஆல்மோஸ்ட் நம்பர் எடுத்துட்டோம். பட் ஆனால் வந்து நம்பர் வந்து மாறிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் எடுத்துருவோங்கிற கெஸ்ஸிங்ஸ் தான் நம்ம இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இன்றைக்கான கெஸ்ஸிங்ஸ் என்னங்கிறத பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற கெஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்து உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். எப்பயும் போல தான் நம்ம வந்து கெஸ்ஸிங்ஸ் எப்படி எடுக்கிறோன்னா, ட்ரா நம்பர் அதுக்கு வந்து ரிசல்ட், காருண்யாவுக்கான ட்ரா நம்பர் லாஸ்ட்டு வந்த ட்ரா நம்பருக்கு வந்த ரிசல்ட்டு தான் எழுதியிருக்கோம். எழுநூற்றி பதினேழு ட்ரா நம்பருக்கு சைபர் பதினாலுங்கிற ரிசல்ட் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு எழுநூற்றி பதினெட்டுக்கு இரநூத்தி தொண்ணூற்றி நாலுங்கிற ரிசல்ட் வந்திருக்கு. எழுநூற்றி பத்தொம்போதுக்கு அறநூற்றி நாற்பத்தி மூணுங்கிற ரிசல்ட் வந்திருக்கு. எழுநூற்றி இருபதுக்கு நானூற்றி முப்பத்தி ரெண்டுங்கிற ரிசல்ட் வந்திருக்கு. எழுநூற்றி இருபத்தி ஒன்றுக்கு இரநூத்தி இருபத்தி ஒம்போதுங்கிற ரிசல்ட் வந்திருக்கு. இப்போ லாஸ்ட்டாக வந்த ரிசல்ட் எட்நூற்றி இருபத்தி ஒம்போதுங்கிறது ரிசல்ட்டில் இருக்குது.
இதுக்காக நம்ம பார்க்கையில் எப்படி நமக்கு நம்பர்ஸ் நாளைக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நாலு அடித்து இந்த கிராஸில் வந்து அடிச்சிருப்பாங்க நாலு. அதே போல் ரெண்டு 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 நாளைக்கு இங்கே ரெண்டு வருமாங்கிறத பாருங்கள். ஏ போர்டில் ரெண்டு வருதான்னு பாருங்கள். அந்த வரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ரெண்டு மூணு நாலு ரெண்டு ஒன்று, மறுபடியும் ரெண்டுக்கு ஆப்போசிட்டான ஏழு வைக்கிறாங்களான்னு பாருங்கள். நாலுக்கு ஏழு கணக்கில் வரும் பவரில். அடுத்து ரெண்டு இந்த இடத்துல ஏழு வருதான்னு பாருங்கள் சி போர்டில். ரெண்டாவது இங்கே பார்த்தீங்கன்னா நாலு மூணு ரெண்டு வந்திருக்கு, செட்டில் வந்திருக்கு. இது ரேரு தான், இருந்தாலும் வருதான்னு பார்க்கலாம். ஒன்று வருதான்னு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஆறு இங்கே ரெண்டு இருக்குது. இப்போ ரெண்டு நாலு மூணு ரெண்டா மூணா அப்படிங்கிறத பாருங்கள். மூணு வரலைன்னா சைபர் இருபத்தி ஆறு சைபர் இருபத்தி நாலு அப்படி வருதாங்கிறதையும் பாருங்கள். அடுத்து என்ன நம்பருங்கிறத பார்த்துருவோம். இப்போ நமக்கு வந்து சைபர் பதினேழுங்கிற நம்பர்ஸ் கிடச்சிருக்கு. இதுக்காக பார்க்கையில் ஏ போர்டில் சைபர், பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஏழுங்கிற மாதிரி நம்பர் கிடச்சிருக்கு. இதுக்காக அடுத்த நம்பர் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா ஏழுனா ரெண்டு வரணும். அப்படி ரெண்டு வரையில் நம்ம வந்து ஏ போர்டில் பார்த்துருக்கோம், ரெண்டுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கா அப்படின்ட்டு பார்த்துருக்கோம். அந்த ரெண்டை எடுத்துக்குவோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு பவர் ஒம்பது, இந்த சைபருக்கு பவராக நம்ம அஞ்சு வச்சுக்குவோம் சி போர்டில். அப்படி வரையில் நமக்கு ஏபிஎஸ்சி பிசியில் சைபர் ஒன்று சைபர் ஒம்பது சைபர் ஏழு சைபர் அஞ்சு இருபத்தி ஒன்று இருபத்தி ஒம்பது இருபத்தி ஏழு இருபத்தி அஞ்சு பதினேழு பதினஞ்சு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தஞ்சுங்கிற மாதிரி நம்பர்ஸ் கிடச்சிருக்கு. உங்கள் கணக்கில் வரலைன்னா இந்த நம்பரை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது என்னுடைய கெஸ்ஸிங் மட்டும்தான். அடுத்த ஆல் போர்டு நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏழு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். ஏழு ஸ்ட்ராங்லேயும் ரெண்டு ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ்லேயும் எடுத்துக்கிறேன். அடுத்த ஏபிசி நம்பர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சைபர் பதினேழு இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு இரநூத்தி பதினஞ்சு சைபர் தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிற மாதிரி நம்பர்ஸ் கிடச்சிருக்கு. உங்கள் விருப்பம் போல் நம்பர் மிக்ஸ் பண்ணி பாக்ஸ் ப்ளே பண்ணிக்கலாம். ஓகே, இதுதான் இன்றைக்கான கெஸ்ஸிங்ஸ். என்னோடய கணக்கில் வந்த நம்பர் உங்களோட இதில் எப்படி வருதுங்கிறத கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அது பார்க்குற வியூவர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். இனி கமெண்ட் என்னங்கிறத படிக்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ ஜனனி ஸ்ரீ ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய்ண்ணா சொல்லியிருக்கீங்க. ஹாய். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா செந்தில்குமார் ஹாய்ண்ணா சொல்லியிருக்கீங்க. எல்லாத்துக்கும் ஹாய். இன்னொரு நண்பர் ஹாய் சொல்லியிருக்கீங்க. செந்தில்குமார் ஏபிசி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு சொல்லியிருக்கீங்க. ஓகே நண்பா. செந்தில்குமார் சி போர்டு அஞ்சு சொல்லியிருக்கீங்க. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. ஓகே, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணலைன்னா ஜாயின் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. மெம்பர்ஷிப்புக்கான லைவ் ஸ்ட்ரீமில் வரும்போது உங்களுக்கு வந்து இன்னும் சில கேள்விகளை வந்து நீங்கள் கேட்கலாம். இன்னொரு நண்பர் இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சுன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே, மேக்ஸிமம் நான் இந்த ரிசல்ட்டு சொல்லும்போது பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஜனனி ஸ்ரீ my guessing எட்நூற்றி எழுபத்தஞ்சுன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே, இந்த இது இந்த லாஸ்ட்டு லைவை பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். காருண்யா அண்ட் காருண்யா ப்ளஸ் ரெண்டு இதுலேயுமே வந்து நம்ம சொல்கிற நம்பரில் ஒரு ரெண்டு நம்பர் போர்டில் மேக்ஸிமம் உட்காரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நம்ம நம்பர் கொடுத்தோம், ஆனால் ஆர்டர் வந்து மாறிடுச்சு. எண்பத்தி ஒம்பது ரிசல்ட்டு தொண்ணூற்றி எட்டுங்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். பாக்ஸ்லேயே அதே மாதிரி தான் ரெண்டுங்கிறது நம்ம கணக்கில் பவரில் வந்திருக்கு. ஏழு எடுத்தோம், அது பவரில் வந்து ரெண்டுங்கிறதுல ஆப்போசிட் பவரில் நம்பர் மிஸ் ஆயிடுச்சு. இல்லைன்னா இதில் ஒரு நம்பர் வந்து பாக்ஸில் ஒரு வின்னிங் வந்துருந்துருக்கும். அதே போல் தான் காருண்யாவை பொறுத்த வரைக்கும் இதே இதாக தான் நான் சொல்கிறேன். மறுபடியும் இந்த நம்ம கெஸ்ஸிங்லேயும் ரெண்டு நம்பர் வந்து தொடர்ந்து வந்து நம்ம சேனல் வீடியோஸை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரியும். காருண்யா காருண்யா ப்ளஸ் ரெண்டுலேயுமே வந்து நம்ம எடுக்கிற கெஸ்ஸிங் வந்து ரெண்டு நம்பர் வரைக்கும் போர்டில் உட்காரும். ஸோ அதுக்காக பாருங்கள், இந்த நம்பரில் உங்கள் நம்பர் எது வருதாங்கிறத மேட்ச் பண்ணி பாருங்கள். லைவ் பார்க்குறவங்க ஒரு லைக் ஒன்று பண்ணிட்டீங்கன்னா இந்த லைவ் இன்னும் சில பேருக்கு காட்டும். லைக் ஒன்று பண்ணிவிட்டு லைவை கன்டினியூ பண்ணுங்கள். வேறு எதுவும் கேள்விகள் இருந்தால் கமெண்டில் கேட்கலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிங்கன்னா லைக் வந்து விழுந்துடும். முருகேசன் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் நண்பா. புதுசாக யாரும் சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா, இந்த லைவில் வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கொடுக்குற கெஸிங்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. ஃபன்ஸ்டர் கண்ணன் டியர் அண்ட் கேரளா ரிசல்ட்டுக்கு சம்மந்தம் இருக்கா ஜின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நண்பா, இதுக்கான ஒரு வீடியோ நான் போடுறேன். ரெண்டுக்கும் வந்து கொஞ்சம் ஒரு அது பார்த்தீங்கன்னா எப்படின்னா, இப்போ நம்ம எப்படி சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லாஸ்ட்டாக அதாவது நாலாம் தேதி அடித்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஒம்பது இருபத்தஞ்சில் அடித்த ரிசல்ட்டு எட்நூற்றி இருபத்தி ஒம்பது. இன்றைக்கி டியரில், அதாவது டியர் ஒரு மணி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இந்த இருபத்தி ஒம்பது தான் சம்திங் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கான ஒரு வீடியோ நான் மேக் பண்ணி போடுறேன். ஒரு ஒரு நில ஒவ்வொரு நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்பர்ஸ் வரும். அது எப்படி என்னங்கிறது வந்து இதுக்கான தெளிவான ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அது கேட்டிருந்தீங்க, ஃபா ஃபார்முலா நம்பர்ஸ் கேட்டிருந்தீங்க. அதுக்கான ஒரு சீரீஸ் மாதிரி நான் அப்லோட் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். டைம் இல்லை, டைம் இல்லாத காரணத்தால் தான் லைவே நான் ரிசல்ட்டு வர்றது எல்லாம் வீடியோஸே வந்து நம்ம லைவில் வந்து டைம் இந்த டைம் தான் நான் அப்லோட் பண்ண வேண்டியதாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு டைம் கிடைக்கல நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Funster Kannan nine hundred got same in Kerala and dear. என்ன கேட்குறேன்னு சரியாக எனக்கு புரியலையே. ஓகே, வேறு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்டில் தெரிய கேளுங்க, அதுக்கான ஆன்சர் நான் பண்ணுறேன். Okay, dear six P M today result நான் நைன் ஹண்ட்ரட். ஓகே, அந்த ரிசல்ட்டு நைன் ஹண்ட்ரடுன்னு வந்திருக்கும் போல். நான் சரியாக கவனிக்கல, அதனால தான் எனக்கு தெரியல. அதனால் நைன் ஹண்ட்ரட் இன்றைக்கி dear result last month Kerala ரிசல்ட்டில் nine hundred வந்து ஜி. அதான் அந்த பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்ஸ் வந்து அந்த மாதிரி தான் மேலே வரும். டியர்லேருந்து கேரளாவுக்கு, கேரளாலேருந்து டியருங்கிற மாதிரி வருது. அதுக்கான உங்களுக்கு எப்படி என்னங்கிறத நான் ஒரு வீடியோவாக மேக் பண்ணி போடுறேன் தனியாக. அதுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஓகே நண்பா, ஓகே. லைவ் பார்க்குறவங்க ஒரு லைக் ஒன்று லைக் பண்ணிவிட்டு லைவை கன்டினியூ பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக் மூலிமா இன்னும் சில பேருக்கு வீடியோ வந்து காட்டும். அதுக்காக தான் லைக் பண்ண சொல்கிறேன். எதுவும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்தும், அதுக்கான ஆன்சர் நான் பண்ணுறேன். கண்ணன் கேட்டிருக்கீங்க, கேரளா ரிசல்ட்டில் செகண்ட் அண்ட் தேர்ட் ப்ரைஸில் இருந்து நம்பரில் பார்த்து கெஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அந்த மாதிரி நான் கெஸ் பண்ணதில் நீங்கள் கெஸ் பண்ணி உங்களுக்கு நம்பர்ஸ்க்கு இது கிடச்சிதுன்னா பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். நம்மளுடைய இது வந்து இந்த டாப் இது லாஸ்ட் ஏபிசிங்கிற அதுக்கு தான் நம்ம கெஸ்ஸிங் கொடுக்குறோம். அது வேறு இதுலேருந்து நம்ம எடுக்கிறதில்ல, அதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம். உங்களோட உங்களுடைய கணக்கில் இது நீங்கள் அந்த மாதிரி எடுத்ததில் நம்பர் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக கெஸ் பண்ணிக்கலாம், அந்த நம்பர்லேருந்து எடுக்கலாம். ஒரு ரிசல்ட் அடிக்காததுக்கு முன்னாடி அந்த ரிசல்ட் எப்படி வரும்னு தெரியல. ஆனால் அடித்ததுக்கப்புறம் இங்கேருந்து இந்த நம்பர் எடுத்திருக்காங்க, அங்கேருந்து வந்திருக்கு அப்படி இப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் நமக்குள்ளேயே வரும். இதை பார்த்துருந்தா நம்ம நம்ம எடுத்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வரும், நிறைய ஒரு இது இருக்கும். ஓகே, வேறு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் முடிஞ்சளவுக்கு கேன்சல் பண்ணிட்டு இருக்கிறேன். லைக் ஒன்று பண்ணிவிட்டு லைவை கன்டினியூ பண்ணுங்கள் நண்பா, புதுசாக வந்தவங்க. அதே மா அதே போல் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மந்த்துக்கான ஃபாலோ நம்பர்ஸ் வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க்கு வீடியோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.
ஃபன்ஸ்டர் எவ்வளோ நாளாக நீங்கள் ப்ளே பண்ணுறீங்க? ஜி, நான் ப்ளே பண்ணுறதுன்னு சொல்கிறத விட நான் கெஸ்ஸிங் எடுக்கிறது மட்டும்தான் என்னுடைய இதாக இருக்குது. நான் ப்ளே பண்ணுறதை நிறுத்திட்டேன். ஸோ முடிஞ்சாலும் நீங்களும் கம்மி பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு இது மாதிரி நினச்சிக்கோங்க. என்னுடைய கணக்குக்கு நான் ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இந்த நம்பர்ஸ் எப்படி வருது என்னங்கிறத நான் பார்த்துட்டு இருக்கிறேன். இப்போ ஒரு பதினேழு பதினஞ்சு டு பதினேழுக்குள்ளே இருந்து எடுத்துட்டேன்னா இப்போ ஒரு எட்டு வருஷமாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறேன் இந்த நம்பர்ஸ் எப்படி வருதுங்கிறத. எனக்கு கிடைச்ச அந்த இதில் தான் நான் உங்களுக்கு வந்து நம்பர்ஸ் வந்து எடுத்து கொடுத்துட்டுருக்கிறேன். ஓகே, வேறு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிங்கன்னா லைக் வந்து விழுகும். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிவிட்டு லைவை கன்டினியூ பண்ணுங்கள். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணையில் கொஞ்சம் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ண வேணாம், திரும்ப சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அது அன்சப்ஸ்கிரைப் ஆயிரும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். இன்னொரு நண்பர் கேட்டிருக்கீங்க, dear guessing dear guessing guessing Tamilan two point O channel, அதாவது நம்மளுடைய ரெண்டாவது சேனலில் நான் வந்து ரெகுலராக அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த லைவ் முடிஞ்சோன்னே அது லைவில் தான் அப்லோட் பண்ணுவேன் கெஸ்ஸிங்ஸு. சேனலுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைவ் போடையில் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஹாய் சொல்லியிருக்கீங்க, ஹாய் நண்பா. லைவ் பார்க்குறவங்க ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுறது மூலிமா இந்த வீடியோஸ் வந்து இன்னும் நிறைய பேருக்கு காட்டும்.
வேறு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இல்லைன்னா லைவ் நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். டைம் டுவெல் தேர்ட்டிக்கு பக்கம் ஆக போகுது. அதுக்காக தான் ஒரு லைக் ஒன்று பண்ணிவிட்டு லைவை கன்டினியூ பண்ணுங்கள். இன்னும் ரெண்டு மூணு நிமிஷத்தில் லைவ் நான் எண்ட் பண்ணிக்கிறேன். One star okay ji, good night, tomorrow I will come. Thank you bro, thank you. Okay, புதுசாக யாரும் வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் மட்டும் பண்ணிவிட்டு லைவை கன்டினியூ பண்ணுங்கள். எதுவும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஆன்சர் நான் பண்ணுறேன். எதுவும் கருத்துக்கள் இருந்தால் கேளுங்க, நான் அதுக்கான ஆன்சர் பண்ணுறேன். புதுசாக வந்தவங்க லைவுக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. Janani Sri always Janani Sri always God blessing you. Thank you, thank you, thank you.
உங்களுக்கும் நன்றி லைவ் பா இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு. ஸோ ஓகே, நான் இதோட லைவை எண்ட் பண்ணிக்கிறேன். மீண்டும் அடுத்த லைவில் சந்திப்போம். இது வரைக்கும் லைவ் கன்டினியூ பண்ண பார்த்தது உங்களுக்கு நன்றிகள். Thanks to all. நன்றி, வணக்கம். உங்களுக்கும் குட் நைட்.